அத்தியாயம் எண்பது. அந்த வீட்டிலிருந்து கிளம்பியவன் யாஷிகாவை அவளது வீட்டிற்கு அழைத்து செல்லாமல் வேறு எங்கோ கூட்டி சென்றான் ரக்ஷித். இப்ப வீட்டுக்கு போகாம எங்க போறோம் ரக்ஷித் என்று யாஷிகா கேட்க, உனக்கு பிடிச்ச இடத்துக்கு தான் என்று அவன் கூற, எனக்கு பிடிச்ச இடமா? யோசித்தவளுக்கு அவன் எங்கு அழைத்து செல்கிறான் என்று விளங்கவில்லை. ரொம்ப யோசிக்காத டார்லி, இதோ வந்துட்டோம் என்றவன் காரை யாஷிகாவின் கல்லூரியில் அருகில் இருக்கும் அந்த முனியாண்டி விலாசின் வாசலில் நிறுத்தினான் ரக்ஷித். இந்த ஹோட்டலா என்று ஆச்சரியத்தில் வாயை பிளந்தாள் யாஷிகா. ம், உனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும் தானே, அதனாலதான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன் என்று அவன் கூற, எனக்கும் இந்த ஹோட்டல் பிடிக்கும் தான், ஆனா அது உங்களுக்காக மட்டும்தான் என்றவள் அசடு வழிந்தாள். அப்படின்னா இந்த ஹோட்டல் பிரியாணி, நான் ஒரு உண்மையை சொல்லவா? ஆனா அதை கேட்டு நீங்க சிரிக்க கூடாது என்றவளோ, எப்பவும் நான் இங்க பிரியாணி சாப்பிடும் போதெல்லாம் எனக்கு சைட் டிஷ்ஷே நீங்க தான் என்றவளை புரியாத பார்வை பார்த்தான் ரக்ஷித். எனக்கு எப்பவுமே பிரியாணி பிடிக்காது, ஆனா உங்களை பாக்கறதுக்காகவே தான் இங்க வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். உங்களை பார்த்துட்டு சாப்பிட்டேன்னா பிரியாணியோட டேஸ்ட் எல்லாம் தெரியாம அப்படியே உள்ள போயிடும் என்றாள் யாஷிகா. அதை கேட்டு தன்னை எண்ணி பெருமிதம் அடைந்தான் ரக்ஷித். தான் யார் எவர் என்று கூட தெரியாமல் ஒரு பெண்ணால் தன்னை எந்த அளவுக்கு காதலிக்க முடியுமா என்று நினைத்தவன், உன் காதலுக்கு நான் தகுதியானவனா யாஷிகா என்று அவளிடமே கேட்டான் ரக்ஷித். இதுக்கு என்ன ஸ்பெஷலா தகுதி வேண்டியிருக்கு ரக்ஷித்? எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், அவ்வளவுதான். ஆனா ஏன் பிடிக்கும் எதுக்கு பிடிக்கும்னு கேட்டா எனக்கே அதுக்கான பதில் தெரியாது என்று அவனது இரண்டு கன்னத்தையும் பிடித்த ஆட்டியவாறு கூறினாள் யாஷிகா. நான் ரொம்பவே லக்கி தான் என்றவன் அவளை அந்த ஹோட்டலுக்குள் அழைத்து செல்ல, எப்பொழுதும் இருக்கும் அதே நபர்தான் அந்த கல்லாப்பெட்டியில் இன்றும் அமர்ந்திருந்தார். ஆனால் இந்த நான்கு வருடங்களில் ஆள் சற்று குண்டாகி தொப்பையுடன் இருந்தார். அங்கு ரக்ஷித்தை பார்த்ததும், என்னப்பா ரக்ஷித், ரொம்ப நாளா இந்த ஹோட்டல் பக்கம் ஆளையே காணோம் என்று கேட்டவர் அவன் பக்கத்திலிருந்த யாஷிகாவை பார்த்ததும், இந்த பொண்ணு நம்ம ஹோட்டலோட ரெகுலர் கஸ்டமர்ப்பா, இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்குதான் வந்திருக்காங்க, போ போய் பிரியாணி எடுத்துட்டு வா என்று கூற இருவரையும் பார்த்து மெலிதாய் புன்னகைத்து விட்டு உள்ளே சென்றான் ரக்ஷித். சிறிது நேரத்தில் ஒரு பிளேட்டில் பிரியாணியுடன் வெளியே வந்தவனை பார்த்ததும் கண்கள் கலங்கியது யாஷிகாவிற்கு. உள்ளே சென்றவன் அங்கு வேலை பார்ப்பவர்கள் அணியும் கரைபடிந்த சட்டையை அணிந்து கலைந்த தலையுடன் யாஷிகா கல்லூரி படிக்கும்பொழுது பார்த்த அதே ரக்ஷித்தாக வந்தான். இப்போ இவங்க என் ஒய்ஃப்னா மிஸ்ஸஸ் யாஷிகா ரக்ஷித் மாறன், எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு என்று கூற, அப்பா கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி என்றவர் அங்கிருந்து சென்று விட்டார். யாஷிகாவின் பக்கத்தில் அமர்ந்தவன் அவளுக்கு பிரியாணியை ஊட்ட ஆரம்பித்தான் ரக்ஷித். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் எனக்கு கனவு மாதிரியே இருக்கு என்றவள் கண்ணீருடன் அவன் ஊட்டிய பிரியாணியை சாப்பிட்டுக் கொண்டிருக்க, இதுதான் நெஜம் டார்லி என்றவனது கை நீண்டு அவளுடைய கண்ணீரை துடைக்க, தன் கன்னம் தொட்ட அவனது கரத்தின் மேல் தன் கரத்தை வைத்து அழுத்தி பிடித்துக் கொண்டவள், I love you Rakshit என்று அவனது கண்களை பார்த்து கூறினாள் யாஷிகா. தன் கண்களை பார்த்து அழகாக காதலை கூறுபவளிடம் சொக்கிதான் போனான் ரக்ஷித். முதல் முறையாக யாஷிகா ரக்ஷித்தை எங்கு எவ்வாறு பார்த்தாளோ அதே நிலையில் அவன் இருக்க தன் காதலை முதல் முறையாக வாய்வழி மொழிந்தாள் யாஷிகா.
காரணமே இல்லாமல் தன்மேல் காதல் கொண்டவள் ஒரு பணக்காரனாக இருந்தாலும் சாதாரண கடையில் கூலியாளை போல் வேலை செய்த நிலையிலும் தன்னை காதலிக்கும் காதலித்துக் கொண்டிருக்கும் ஒரு பெண் கிடைத்தால் அதைவிட ஒரு ஆண்மகனுக்கு வேறு என்ன வேண்டும்? அவளை வாரி அணைத்துக் கொண்டவன் I love you Yashika, I love you so much என்று ஒரு நூறு முறையாவது சொல்லியிருப்பான் ரக்ஷத். கணவன் மனைவியாக இருந்தாலும் காதலர்களாக மாறினர் இருவரும். பாதி சாப்பிட்டு முடித்தவள் போதும் என்று கூறிவிட மிச்சத்தை சாப்பிட்டு முடித்தவன் அவளை ஒரு ஐஸ்கிரீம் பார்லருக்கு அழைத்து சென்றான் ரக்ஷத். அந்த கடையை பார்த்ததுமே அவள் கண்கள் ஆசையில் மின்ன பலவிதமான ஃபிளேவர்கள் அவள் முன் அடுக்கப்பட்டதும் கண்களோ அகலமாக விரிந்தது. அந்த ஐஸ்கிரீம்களின் மேல் அவள் கொண்ட காதலை கண்களில் பார்த்தவன் உயிரற்ற அந்த ஐஸ்கிரீம்களின் மேலும் பொறாமை கொண்டான் அந்த பொறாமைக்காரன். இருந்தாலும் அவள் அதை சாப்பிடும் அழகை ரசிக்க தவறவில்லை ரக்ஷத். இன்னைக்கு நாள் முழுக்க நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன் ரக்ஷத். எல்லாம் உங்களாலதான். இந்த நிமிஷமே சாகிறதுனாலும் நிம்மதியா செத்து போவேன். இந்த ஒரே நாள்ல என் வாழ்க்கையே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஃபீல் ஆகுது என்று புன்னகையுடன் கூறினாள் யாஷிகா. என்ன பேச்சு இது யாஷிகா? இப்பதான் நாம நம்ம வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிருக்கோம். இன்னொரு முறை இப்படி பேசுறது மட்டும் இல்ல, நினைச்சு கூட பாக்காத. இப்ப நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழறது பெருசு இல்ல. வயசான காலத்திலயும் இதே மாதிரி ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்கிற காதல் குறையாம வாழணும் என்றான் ரக்ஷத். ம், வாழலாமே என்றவள் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். இருவரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டே வீட்டிற்குள் வர அனைவரும் ஹாலில்தான் இவர்களின் வருகைக்காக காத்துக் கொண்டிருந்தனர். ரிஷியுடன் குழந்தைகள் மூவரும் ஒரு சோஃபாவில் அமர்ந்திருக்க அவர்களை பார்த்ததும் தன் அண்ணனின் பக்கத்தில் சென்று அமர்ந்து கொண்டாள் யாஷிகா. என்னதான் விடிய விடிய உபதேசம் செய்தாலும் ஒரு சில விஷயத்தில் இவளை மாற்ற முடியாது என்பதை புரிந்து கொண்ட ரக்ஷத் தன் தங்கையின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டான். அவ்வப்பொழுது ரிஷியின் பார்வையும் அனுஷாவின் பார்வையும் ஒருவரை ஒருவர் தழுவி செல்வதை கவனித்துக் கொண்டுதான் இருந்தான் ரக்ஷத். ஈவினிங் ஐயரை பார்த்து கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிட்டு வந்த ரக்ஷத், இன்னும் இருபது நாள்ல நல்ல முகூர்த்த நாளே வருது. அன்னைக்கே நம்ம ரிஷிக்கும் அனுஷாவுக்கும் கல்யாணம் பண்ணலாம்னு முடிவெடுத்திருக்கோம். நீ என்னப்பா சொல்ற என்று மீனாம்பிகை ரக்ஷத்திடம் கேட்க, இதுல நான் என்ன முடிவு சொல்றதுக்கு இருக்கத்த, பெரியவங்க நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும். ஒரு அண்ணனா என் தங்கச்சிக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் நான் செஞ்சிடுவேன். ஆனா அப்பா அம்மா இல்லாத எங்களுக்கு அத்தை மாமான்ற ஸ்தானத்துல முன்னு நின்னு நீங்க தான் இந்த கல்யாணத்தையும் நல்லபடியா நடத்தி வைக்கணும் என்று கேட்டுக்கொண்டான் ரக்ஷத். கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. நல்லபடியா கல்யாணத்தை பண்ணிடலாம். நம்ம மண்டபத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு இருக்கோம் என்று பேச ஆரம்பித்தவர் கல்யாணம் வரையிலான அனைத்து விஷயங்களையும் ரக்ஷித்திடம் கூறி முடித்தார் மீனாம்பிகை. ஒரு பக்கம் இவர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்க யாஷிகா தன் அண்ணனின் பக்கத்தில் அமர்ந்த உடனேயே கேள்விகளை கேட்க ஆரம்பித்திருந்தாள் கனிஷ்கா. யாஷிமா, இன்னைக்கு நாங்க மூணு பேரும் மாமா கூட தேட்டர், ஹோட்டல், பார்க்கு, பீச் எல்லாம் போயிட்டு வந்தோமே, ரொம்ப ஜாலியா இருந்தது. ஆமா, நீங்களும் ரக்ஷித்தும் எங்க போயிட்டு வந்தீங்க என்று கனிஷ்கா கேட்க, நாங்களா என்று இழுத்தவள் கனிஷ்காவிற்கு என்ன பதில் கூறுவது என்று புரியாமல் ரக்ஷித்தை பார்க்க, அவனோ தன் அம்மாவிடம் அண்ணனின் கல்யாணத்தை பற்றி பேசிக் கொண்டிருப்பதால், நானும் அப்பாவும் ஹோட்டலுக்கு போயிட்டு ஐஸ்கிரீம் பார்லருக்கு போயிட்டு வந்தோம் என்றாள் யாஷிகா. அப்பாவா? யாரு? யாரோட அப்பா? யாருக்கு அப்பா என்று குழந்தை அப்பா என்ற வார்த்தையிலேயே சிக்கிக் கொண்டாள். ரக்ஷித் தான் உன்னோட அப்பா என்றாள் யாஷிகா. அவள் அவ்வாறு கூறியதும் ரிஷியும் ரக்ஷித்தும் ஒரு சேர யாஷிகாவை பார்க்க, மீனாம்பிகையும் ஆதிகேசவனும் கூட அவளைத்தான் பார்த்தனர். என்றாவது ஒரு நாள் உண்மை அனைத்தும் வெளியில் வந்துதானே ஆக வேண்டும் என்பதால் அமைதியாக இருந்தார் ஆதிகேசவன். அப்போ ரக்ஷித் தான் என் அப்பாவா? கனிஷ்கா ஆசையுடன் கேட்க, ஆமா செல்லம், ரக்ஷித் தான் உன் அப்பா என்று அழுத்தமாக கூறினாள் யாஷிகா. இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் குழந்தைக்கு அவள் அப்பா யார் என்பதை கூறாமல் இருப்பது என்று எண்ணி கனிஷ்காவிடம் அவள் அப்பாவை பற்றி கூறியவளுக்கு அங்கு மீனாம்பிகையும் ஆதிகேசவனும் அமர்ந்திருப்பது மறந்தது ஏனோ? ரக்ஷித்திடம் வந்தவள், நீதான் என் அப்பாவா ரக்ஷித் என்று கனிஷ்கா கேட்க, அங்கு யாஷிகாவின் அப்பா அம்மா இருந்தும் யாஷிகா உண்மை கூறியதில் அவன் முகம் மாறினாலும் தன் குழந்தையே வந்து நீதான் என் அப்பாவா என்று கேட்கும் பொழுது அவனால் எப்படி மறுத்து கூற முடியும்? ஆமா பாப்பா, நான் தான் உன் அப்பா என்று கூறி கனிஷ்காவை தன் மடியில் அமர்த்திக் கொண்டான் ரக்ஷித். உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா யாஷிகா? சின்ன குழந்தை கிட்ட போய் என்ன பேசிட்டு இருக்க? நீ இத்தனை நாள் கனிஷ்கா உன்னை அம்மான்னு கூப்பிட்டதாவது பரவாயில்ல, ஆனா இன்னைக்கு ரக்ஷித் அப்பான்னு சொல்ற. திடீர் ஒரு குழந்தை அப்பான்னு கூப்பிடும்போது சங்கடமா இருக்காதா என்று கோபமாக கேட்டார் மீனாம்பிகை. ராகவ் ராகுலாவது ரக்ஷித்தின் சொந்த பிள்ளைகள், அதனால் இப்பொழுது யாஷிகாவை அம்மா என்று அழைப்பதில் நியாயம் இருக்கிறது. ஆனால் அப்பா அம்மா யார் என்றே தெரியாத ஒரு குழந்தைக்கு ரக்ஷித் எப்படி அப்பாவாக முடியும் என்ற ஆதங்கத்தில் கேட்டார் மீனாம்பிகை. இதற்கு மேலும் உண்மையை மறைப்பதில் நியாயமில்லை என்று உணர்ந்த ரக்ஷித், அத்த அது வந்து என்று தயக்கமாக ஆரம்பிக்கும் பொழுதே, டே ரக்ஷித், சும்மா தேவையில்லாம கடதி பேசிட்டிருக்காத என்று அவனை எச்சரித்தான் ரிஷி. இல்லடா மச்சான், இன்னைக்கு எல்லா உண்மையும் சொல்லிடலாம்னு இருக்கேன் என்று ரக்ஷித் கூற, நீ ஒரு ஹேரும் சொல்ல வேணாம் குட்டிமா, உன் புருஷனை ஒழுங்கா உள்ள கூட்டிட்டு போ, தேவையில்லாம அவன் வாய் திறக்க வேணாம்னு சொல்லு என்று யாஷிகாவிடம் கூறினான் ரிஷி. இப்பொழுதும் இருவருக்கும் இடையில் மாட்டிக்கொண்டது யாஷிகாதான். ரக்ஷித் அதான் அண்ணா சொல்றாங்கல்ல என்று யாஷிகா ரக்ஷித்தின் அருகில் வர, வேண்டா யாஷிகா, இன்னும் எவ்வளவு நாள் தான் இந்த உண்மையை மறைச்சு வைக்கிறது? கனிஷ்கா மட்டும் இல்ல, ராகுல் ராகவ் கூட யாரோட குழந்தைங்கன்னு அத்தையும் மாமாவும் தெரிஞ்சுக்கிட்டோம் என்றான் ரக்ஷித். நீங்க மூணு பேரும் என்ன பேசிக்கிறீங்க? என்ன உண்மை? எனக்கு உண்மை புரியலையே. ராகவும் ராகுலும் உன்னோட குழந்தைகள் தானே ரக்ஷித் என்று மீனாம்பிகை கேட்க, ராகவ் ராகுல் மட்டும் இல்லாத கனிஷ்காவும் என்னோட பொண்ணுதான் என்றான் ரக்ஷித். என்னப்பா சொல்ற? எனக்கு உண்மை புரியலையே. அப்புறம் எப்படி கனிஷ்கா குழந்தையிலிருந்து யாஷிகா கிட்ட வளர்ந்தா என்று தலையை பிடித்துக் கொண்ட மீனாம்பிகைக்கு அப்பொழுதுதான் உண்மை உரைத்தது. அப்போ மூணு பேருக்கும் யாஷிகா தான் அம்மாவா என்றார் மீனாம்பிகை.